என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் ஈவினிங்கு நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி, இங்கே துவாரகமாய் ஆலயத்திலும் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. கூட்டு பிரார்த்தனையின் பலனால் உங்கள் பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேறி சந்தோஷமாக இருப்பீங்க சாய்ராம். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலையும் சரி, நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. இல்லை அரிசி, பருப்பு, எண்ணெய் எது வேணாலும் வாங்கி தரலாம். அன்னதானத்துக்காக மட்டுமே சாய்ராம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். பாபாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பாபாவுக்கு உதி அபிஷேகம் பண்ணுவோம். உதினா பாபா விபூதியால் அபிஷேகம் பண்ணுவோம். அந்த விபூதிக்கு மிகப்பெரிய மகத்துவமும் இருக்குது. அதே போல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அப்பாவுக்கு நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் உதியால் அபிஷேகம் பண்ண போகிறதில்ல இந்த பௌர்ணமிக்கு. ஏன்னா பாபா ஒரு புதிய ஒரு புதுசாக ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பொதுவாகவே பௌர்ணமி சிவனுக்கு உகந்தது. சிவனுக்காக தான் திருவண்ணாமலையில் அவ்வளோ பேர் கிரிவலம் வருவாங்க. சிவன் கோயிலில் அவ்வளோ பெரிய விசேஷமாக இருக்கும். பாபா சிவனோட அவதாரம் தான் மேகாவுக்கு காட்சி கொடுத்தார். அந்த மேகா பாபாவை சிவனாக தான் பார்த்தார். ஏன்னா மேகா பொதுவாகவே யாரையுமே வணங்க மாட்டார். அவர் வாயில் ஓம் நமச்சிவாயா தான், அந்த ஒரு மந்திரம் தான் வரும். அப்பேற்பட்டவனுக்கு பாபா சிவனாக காட்சி கொடுத்தார். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் பாபாவை சிவனாக தான் காட்சி பார்த்தார். பாபாவுக்காக, அவர் குளிப்பாட்டுறதுக்காக, அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக 14 மைல் தூரம் போய் கோதாவரியிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வருவான், தலையில் சுமந்துன்னு வருவான். பாபாவுக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரியே வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுவான். நான் கடந்த வாரம் அதை உட்காந்து நான் படிச்சுன்னு இருக்கிறேன். மேகாவோட கதையை நான் படிக்கும்போது பாபா எனக்கு உணர்த்தினது, இந்த முறை வில்வ இலையால் எனக்கு அபிஷேகம் செய், மேகா எப்படி என்னை அபிஷேகம் பண்ணானோ அதே போல் அபிஷேகம் பண்ணினார். உண்மையிலே இந்த முறை நம்ம ஸ்ரீ துவாரகமாயாலயத்தில் வில்வ இலையால் அபிஷேகம் பண்ண போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் பாபாவுக்கு உதி அபிஷேகம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த முறை வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுங்க தயாராம். வில்வ இலைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. சிவனுக்கும் வில்வ இலைக்கும் அவ்வளோ பெரிய இந்த என்ன சொல்கிறது, ஒரு பாண்டிங்குன்னுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது. பாபாவோட துவாரகமாய் ஆலயத்தில் பெரிய படம் உட்காந்துங்க, தலையில் வில்வ இலை இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தலையில் 3 வில்வ இலை வச்சுருக்கோம். அது மேகா அபிஷேகம் பண்ணது அவருக்கு.
எப்படி உதி அபிஷேகம் பண்ணும் போதே அதேமாரி வில்வ இலையை வாங்கி அதை ஒரு ஒரு இலையாக பிரிச்சுட்டு பாபா உங்கள் வீட்டில் சின்ன பாபா முன்னாடி ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு அந்த 108 மந்திரத்தை சொல்லி அபிஷேகம் பண்ணுங்கள். முதல்ல பாபாவை உட்கார வச்சு தண்ணி ஊற்றி அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். ரெண்டாவது கொஞ்சம் பன்னீரில் குளிப்பாட்டிட்ட உடனே துடைக்கலாம் வேண்டாம், அப்படியே உதி அபிஷேகம் பண்ணாமல் வில்வ இலையால் இந்த முறை அபிஷேகம் பண்ணுங்கள். இது பாபா சொன்ன வாக்கு. காரணம், பாபா இந்த முறை பௌர்ணமிக்கு எனக்கு வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னதுனால தான் நாம் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். நீங்களும் இந்த முறை வீட்டில் வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். வில்வ இலை பூ கடையில் சொன்னீங்கன்னா வாங்கி அதை வச்சு கொடுப்பாங்க. வில்வ இலையால் 108 ஒரு ஒரு இலையாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு இலையாக நம்ம போட்டாவே போதும். அந்த அவ்வளோ பெரிய சக்தி வில்வ இலைக்கு. அதை அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வீட்டில் வறுமை நீங்கும், நம்ம வீட்டில் செல்வம் செழிக்கும், வேண்டியதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சகமாக பாபா வருவார். எனவே இந்த முறை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் வில்வ இலையால் அபிஷேகம் நடக்கப் போகிறது. பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் நம்ம வில்வ இலையால் அபிஷேகம் பண்ண தயாரம். 6 மணிக்கு எப்பயும் போல் அபிஷேகம் பண்ணுங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அந்த இலையை என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அந்த இலையை பூஜை முடிகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பத்திரமா பாதுகாத்து வைங்க. அந்த வில்வ இலைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. நல்லா காஞ்ச உடனே அதுக்கப்புறமா வீட்டில் துணியில் கூட கட்டி வைங்க, கெட்ட சக்திகள் எதுவுமே வராது. நல்லா காஞ்சி மொர மொரன்னு போனோடனே அப்புறம் செடிங்களுக்கு உரமாக போட்டுருங்க, இல்லை மரத்துக்கு கீழே போடுங்க சாய்ராம். ஏன்னா அபிஷேகம் பண்ணது தூக்கி ரோட்டில் போடக்கூடாது. அது நல்லா துணியில் காய வச்சுட்டு நல்லா பொடியானோடனே செடிங்களுக்கு அது போட்டுருங்க, உரமாயிடும். உண்மையிலே அதை ஏன்னா தூக்கி போட்டுருவாங்க, தூக்கி போடக்கூடாது. அந்த ஒரு முறை வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணி பாருங்க, நல்ல மாற்றத்தை அப்பா கொடுப்பார். இது அப்பா சொன்னதுனால நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மேகாவுக்கு எப்படி சிவனாக காட்சி கொடுத்தாரோ அப்படி நமக்கும் சிவனாக காட்சி கொடுத்து நம்மையும் அவர் ஆட்கொள்வார். எனவே இந்த முறை உதி அபிஷேகம் இல்லை, வில்வ இலை அபிஷேகம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில். உங்கள் இல்லங்களிலும் வில்வ இலையால் அபிஷேகம் செய்து பாபாவோட அருள் பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.